வணக்கம். ஓம் ஸ்ரீ குருவே துணை, திருநீலியம்மன் துணை. சிம்மம் லக்னம் பாவ பலன்கள். சிம்மம் வீடு முதல் பாவம். காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு. லக்னத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார். தனக்குத்தான் முதல் கவனம். தன் வேலை நடந்ததா என்று பார்த்த பிறகுதான் அடுத்த வேலைக்கு போவார்கள். பலன் காட்ட மட்டும்தான் செய்யும், ஊட்டாது. தன்னை மெருகேற்றிக் கொள்ளுதல், அடுத்தவர்களை விட இந்த எண்ணம் மேலோங்கும். புத்திர தோஷம் சொல்லக்கூடிய இடம் இவர்களுக்கு நேரடியாக ஏற்படும். இவர்களுடைய குடும்பத்தில் இது இருக்கும். சிம்மம் என்ற பாவம் நமது அடையாளம், நமது அங்கீகாரம், இவரே அடையாளம். சிம்மம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் காட்ட மட்டும்தான் செய்யும், ஊட்டாது. குருவின் பலன்களை அடைய நாம் தான் தேடி செல்ல வேண்டும், அது நம்மை தேடி வராது. சிம்மம் வீட்டில் புதன் இருந்தால் நாம் தான் புதன் காரகத்தை தேடி போக வேண்டும். சிம்ம வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரக காரகத்திற்கு முதல் முன்னுரிமை கொடுப்போம். கேது இருந்தால் ஆன்மீகம், புதன் இருந்தால் படிப்பு, பத்திரப்பதிவு, குரு இருந்தால் பொருள் தேடுவது, சனி இருந்தால் தொழில் சார்ந்த விஷயம், செவ்வாய் இருந்தால் வீடு, மனை, சொத்து, வாகனம், சுக்கிரன் இருந்தால் திருமணம், ஆடம்பர அழகு சார்ந்த பொருட்கள், சந்திரன் இருந்தால் உணவு, தாய், தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், சமூக அங்கீகாரம், ராகு இருந்தால் மின்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், பயணம், எண்ணெய் வளங்கள். இதுபோல் எந்த கிரகம் சிம்மத்துக்குள் இருந்தாலும் அந்த கிரக தன்மைக்குத்தான் முதல் வேலை செய்து முடிப்போம். நாம் தான் தேடி போய் எடுத்துக்கொள்ள வேண்டும். தானாக ஊட்டாது, கிடைக்காது. சிம்மத்தில் புதன் இருந்தால் தாய்மாமா ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு புத்திர தோஷம், சோகம் இருக்கும். சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தால் மனைவி குடும்பத்தில் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதுபோல் அங்கு புத்திர தோஷம், புத்திர சோகம் இருக்கும். தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் கவனமாக இருப்பார்கள். லௌதீக சுகத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆடை, ஆபரணம், தன் தோற்றம் இதில் ரொம்ப கவனமாக இருப்பார்கள். அதன் பிறகுதான் வேறு வேலை செய்வார்கள். சிம்மம் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்திற்கு முன்னுரிமை கொடுத்து வாழ்வார்கள். கன்னி வீடு இரண்டாம் பாவம். காலபுருஷனுக்கு ஆறாம் பாவம் தன்னுடைய வாக்குஸ்தானம் மூலமாக வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ், குடும்பம் மூலமாக கடன் வரும். தனபாவம் மூலமாக வரும் வருமானம் வரும் வழி. சிம்ம லக்னத்திற்கு எந்தெந்த வழியில் பணம் வருமானம் வருகிறதோ அந்த வழியில் வம்பு வழக்கு வரும். இவர்கள் கொஞ்சம் கல்லா கட்டினால் இந்த உலகத்தில் யாருக்கும் பிடிக்காது. தன் உழைப்பின் மூலம் சம்பாதிக்கும் பணம், சொத்து மற்றவர்களுக்கு பிடிக்காது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தெரியாது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இவர் முன்னேறினால் அடுத்தவர்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் அதிகம் சம்பாதிக்கிறது சுற்றுப்புறத்தில் இருந்து திருஷ்டி, சக போட்டியாளர்களாக நினைப்பார்கள்.
இவர் எந்த தொழில் செய்தாலும் அதே தொழில் செய்பவர்கள் போட்டி பொறாமை கலந்துவிடும். தனம் இருக்கிற அதே இடத்தில் வம்பு வழக்கு இருக்கும். வாக்குஸ்தானத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் ஒரு அர்த்தத்தில் பேசுவார்கள், அவர்கள் வேறு அர்த்தத்தில் புரிந்து கொள்வார்கள். அதனால் வம்பு வழக்கு பஞ்சாயத்து போட்டி பொறாமை உண்டாகும். இவர்களுக்கு வாக்குஸ்தானம் சரியில்லாததால் அடுத்தவர்கள் வம்பு இழுப்பார்கள். உச்சரிக்கிற ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் சரியாக பேசினாலே மற்றவர்கள் தப்பான அர்த்தத்தில் எடுத்துக்கொள்வார்கள். குடும்பத்தில் எப்போதும் சண்டை இருக்கும். கன்னி என்ற வீடு சனியின் சாபத்தை வாங்கிய வீடு. இவர்கள் குடும்பத்தில் அற்ப ஆயுள் ஒருத்தர் இறந்து இருப்பார். கன்னி என்ற இந்த வீட்டில் யார் இருக்கிறார்களோ புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் நட்சத்திரம் பங்களிப்பு இருக்கும். துலாம் வீடு மூன்றாம் பாவம். சந்திரன் சாபம் கர்மப்பதிவு தாங்கி நிற்கும் பாவம். இந்த பாவகாரகத்தின் மூலம் திருமண உறவு கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயம் கிடைக்கும் போது உழைப்பு தியாகம் மூலம் நம் பங்களிப்பு கொடுக்கும் போது துலாம் இயக்கம் ஆரம்பமாகும். துலாம் பாதி பலன்கள் கொடுக்கும் ராசி என்று பாரம்பரிய ஜோதிடம் கூறுகிறது. எடைக்கு எடை கேட்கும். அப்பதான் இன்னொரு விஷயம் கிடைக்கும். இந்த பாவம்தான் வெளியுலக தொடர்புக்கு காரணம். இளைய சகோதரர், நெருங்கிய நண்பர், மாமனார், தகவல் தொடர்பு சாதனம் மூலம் நண்பர்கள், அதன் மூலம் கிடைக்கக்கூடிய தொடர்புகள் மூன்றாம் பாவ காரகத்தின் மூலமாக துலாம் என்ற வீடு இயங்கிவிடும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் மூலம் வெளி உலக தொடர்பு ஏற்படும். மிகப்பெரிய தொடர்பு கிடைக்கும். மனிதர்களை படிக்கக்கூடிய அனுபவம் மூன்றாம் பாவம் மூலம் கிடைக்கும். இந்த உறவுகள் உள்ள மனிதர்கள் அனுபவம் கொடுக்கும். எந்த மனிதர்களிடம் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்பதை, யாரை நம்ப வேண்டும், எந்த உறவுகளை எப்படி கையாள்வது என்ற பக்குவம் கொடுக்கும். மனிதர்களின் தனித்துவமான உறவுகள், பழக்க வழக்கம், யாரிடம் எப்படி ஏன் எதற்காக பேசுகிறோம் என்பது எல்லாம் முய மூன்றாம் பாவம் மூலம் தெரிந்து கொள்கிறோம். தங்கள் வெளி உலக அனுபவத்தை மூன்றாம் பாவக்காரர்களிடம் தெரிந்து கொள்வார்கள். நெருங்கிய நண்பர்கள், தங்களுடைய இளையவர்கள் இவர்கள் மூலம் தெரிந்து கொள்வார்கள். மூன்றாம் பாவம் சம்பந்தப்பட்டவர்கள் சந்திரனின் சாபம் பெற்றவர்கள்தான் மூன்றாம் பாவ உறவாக வருவார்கள். மூன்றாம் பாவம் சம்பந்தப்பட்டவர்களிடம் ஏதாவது ஒன்று இழந்துதான் ஒன்று அடைய முடியும். முயற்சி, தொழில் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், பதிவு, பத்திரம், எழுத்துப்பூர்வமாக கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் அனைத்துமே மூன்றாம் பாவம். இந்த மூன்றாம் பாவத்தை அடைவதற்கு பல இழப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கும். சரிசமமான இழப்பிற்கு பின் தான் மூன்றாம் பாவ காரகத்துவம் நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்கும். விருச்சிகம் வீடு நான்காம் பாவம்.
கல்வி, வித்தை, வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், அசையும் சொத்து, அசையா சொத்து, தாய் வீட்டு வழி உறவினர் நான்காம் பாவம். முன் ஜென்மத்தில் செய்த தவறுக்கு நான்காம் பாவம் மூலம் தண்டனை பெறப் போகிறார்கள் என்று அர்த்தம். தாய் சொல்வதற்காக கண்மூடித்தனமாக நாம் ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. தாய் வழி சொந்தம் மூலம் கிடைக்கக்கூடிய அறிவுரைகளை எடுக்கக்கூடாது. அது பாவத்தில் போய் முடியும். இதனால் சிக்கல் வரும். இது அவர்களுக்கு தெரியாது. ஆனால் இவர்களுக்கு அவர்கள் சொல்வது தண்டனையில் போய் முடியும். தாய் மகன் கெட்டு போகிறதுக்காக எதுவும் சொல்வதில்லை. அவர்களின் ஆலோசனை கெட்ட பதிவுகளை ஏற்படுத்தும். கல்வி கற்ற வித்தைகள் கவனமாக கையாள வேண்டும். வீடு, மனை, வண்டி, வாகனம் இவற்றில் வாங்கும்போது விற்கும் போதும் மிக கவனமாக இருக்க வேண்டும். நேர்மை நாணயத்துடன் இருக்க வேண்டும். உண்மைக்கு எதிராக தூண்டும் விதமாக வீடு, மனை, வண்டி, வாகனம் விஷயத்தில் இவர்களை மூளை சலவை செய்து செயல்பட வைப்பார்கள். இவர்களை இயல்பாகவே ஈடுபட வைக்கும். நியாயமான பட்டா ஈசி இல்லாத இடத்தை வாங்கக்கூடாது. வீடு மனை நேர்மையாக நாணயமாக இருந்தால் வாங்கலாம், இல்லையென்றால் வாங்கக்கூடாது. இதனால் இவர்களுக்கு பெரிய பிரச்சனை வரும். போலி சான்றிதழ், போலி சம்பந்தமாக இவர்களுக்கு ஆலோசகர்கள் வருவார்கள். அதை இவர்கள் செய்யக்கூடாது. தனுசு வீடு ஐந்தாம் பாவம். நெருங்கிய நண்பரின் நெருங்கிய நண்பர், தாயின் குடும்பம், தாயின் வாக்குஸ்தானம், தாய் வருமானம், தாத்தா, பூர்வீக சொத்து, குலதெய்வம், இளைய சகோதரருக்கு இளைய சகோதரர், வேலை நேரம் போக மீதி நேரத்தை செலவிடுவது, ஜோதிடம், சுய சந்தோஷத்திற்காக செயல்படுவது, விளையாட்டு, கலை, அறிவியல். தனுசு பாவம் பாக்கியஸ்தானம். ஒருவருக்கு தனித்துவமான அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பனையையும் கொடுக்கக்கூடிய பாவம் தனுசு. ஐந்தாம் பாவ உறவு காரகத்துவம் மூலம் உயர்கல்வி படிப்பு படிக்க வாய்ப்பு தேடி வரும். தாய், குடும்பம் மற்றும் ஐந்தாம் பாவம் மூலமாக உயர்கல்வி படிப்பு படிக்க வாய்ப்பு கிடைக்கும். இந்த உறவு மூலம் தொலைதூர பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் ஐந்தாம் பாவம் உறவு மூலம் கிடைக்கும். தனுசு பாவம் மூலம் உயர்ந்த ஞானம், அதிர்ஷ்டம், கொடுப்பனையை இவர்கள் அனுபவிக்க முடியும். கலை அறிவியல் சார்ந்த தேடல் மூலம் தனுசு பாவம் இயங்கும். வெளி உலக வாழ்க்கை, ஞானம், அறிவு சார்ந்த சுயதேடல் இதில் எந்த அளவுக்கு தங்களை பயன்படுத்துகிறார்களோ இவர்களுக்கு தனுசு பாவம் இயங்க ஆரம்பித்துவிடும். ஐந்தாம் பாவம் உயர்ந்த ஞானம், அதிர்ஷ்டம் கிடைக்கும். பகுதி நேரமாகவோ முழு நேரமாகவோ சேவையாகவோ படித்து கையாள்வது உயர்ந்த அதிர்ஷ்ட கொடுப்பனை கிடைக்கும். மகரம் வீடு ஆறாம் பாவம்.
கடன், வம்பு, வழக்கு, ஆரோக்கியம், சத்ரு, போட்டி, பொறாமை, போட்டித் தேர்வுகள் கையாள்வது ஆசிரியர் பாவம், ஆரம்பகட்ட ஆய்வு நிலை, கணிதம், வங்கி விஷயங்கள், வரவு செலவு சரிபார்ப்பது, கணிதம் சம்பந்தமாக ஆரம்பிப்பது ஆறாம் பாவம். இவ்வளவு முக்கியத்துவத்தை உள்ளடக்கிய பாவம் பொதுநலன் சார்ந்து மக்களோடு தொடர்பு சார்ந்த எந்த ஒரு தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, சேவை நிறுவனம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மருத்துவம் சேவை சம்பந்தப்பட்ட தொழில், ஜோதிடம், சிகை அலங்காரம், மளிகை கடை, சமையல் தொழில், வெகுஜன தொடர்போடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்வது, வெகுஜனத்துக்கு பயன்படுத்துகிற பாவம் ஆறு. இந்த ஆறாம் பாவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்தால் இவர்கள் தொழில் விருத்தியடையும். ஒருவர் கடன் வாங்குவதற்கு நேர்மையாக தங்கள் யோசனைகளை அவர்களுக்கு உதவும்படி உதவி செய்தால் உங்கள் தொழில் வெற்றியடையும். கிரெடிட் கார்டு பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு தங்களால் முடிந்த நல்ல ஆலோசனை கொடுப்பது, அவர்களுக்கு திருப்தியான தீர்வு கொடுப்பது உங்கள் தொழில் மேலோங்கும். கடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வாங்கி சிக்கி உள்ள மனிதர்களுக்கு தனக்கு தெரிந்த தெளிவாக அருமையாக அவருக்கு உதவி செய்தால் உங்கள் தொழில் மிகப்பெரிய மேன்மையடையும். வங்கி கடன் மற்றும் வீட்டுக்கடன் இதை சார்ந்த விபரம் தெரியாத மனிதர்களுக்கு மிக சரியாக நல்ல தகவல் யோசனை கொடுப்பது, அவர்கள் சிக்கலில் இருந்து மீள வைப்பது உங்களின் பத்தாம் பாவ தொழில் பாவம் மேலோங்கும். பணம் கடன் கொடுக்கக்கூடாது. கடன் வாங்கியவர்களுக்கு தங்களால் முடிந்த நல்ல நியாயமான யோசனை வழங்கினால் உங்கள் தொழில் மேலோங்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஆலோசனை அடுத்தவர்களுக்கு நியாயமான முறையில் சொல்வது, ஆரோக்கிய பிரச்சனையில் இருந்து அவர்களை எப்படி பராமரித்து கொள்வது, அவசர சிகிச்சைகளில் எவ்வாறு கையாள்வது, முதலுதவிக்கு எப்படி உதவி செய்வது, ஆரோக்கியம் சார்ந்த உதவி செய்வது, தரவுகள் மூலம் அறிவு ஞானம் மூலம் உதவி செய்வது மற்றும் அனுபவ தரவுகள் எப்படியெல்லாம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறோமோ அப்பொழுது உங்கள் தொழில் மேல்நிலை அடையும். மருத்துவம் சார்ந்த கடன், எந்த இடத்திற்கு சென்றால் வியாதி குறையும், மருத்துவம் சார்ந்த செலவு செய்வது, அதை கையாள்வது, இது சார்ந்த விஷயத்தில் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது இவர்கள் தொழில் விருத்தியடையும். தன்னை தேடி வருபவர்களுக்கு தன் அறிவு ஞானம் மூலம் நன்மை செய்வது தன்னுடைய தொழில் வெற்றியடையும். இது சம்பந்தப்பட்ட சூழ்நிலை தங்களை தேடி வரும். அப்பொழுது இதை இவர்கள் தட்டி கழிக்க கூடாது. ஏனென்றால் இயற்கை இவர்களுக்கு கர்மத்தை பூர்த்தி செய்ய இந்த சூழ்நிலையை உருவாக்கும். தன் பிறப்பு நிறைவேற இயற்கை இதுபோல் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த வாய்ப்புகளை தாங்கள் தவறவிடக்கூடாது. ஆசிரியர் பணி கிடைத்தால் தவறவிடக்கூடாது. சட்ட ரீதியான நுணுக்கங்கள், சட்ட ரீதியான விழிப்புணர்வுகள் கொடுக்கக்கூடிய ஒரு வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் தேடி வரும். கடன் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் வந்தால் உங்கள் பிறப்பின் லட்சியத்தை அடைய வாய்ப்பு கிடைத்துள்ளது. உங்கள் தொழில் பாவத்தை விருத்தி செய்வதற்கும் இயற்கையாகிய அந்த பரபிரம்மம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது என்று அர்த்தம்.
அந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். தங்களுடைய ஆறாம் பாவத்தை நேர்மையாக இயக்கினால் தங்கள் தொழில் வளர்ச்சி எந்த உயரம் செல்லுமோ இதுவே மகரம் பாவம். தன் பார்வையில் ஒரு வம்பு சண்டை நடந்தால் அந்த இடத்தில் அந்த பிரச்சனையை சரி செய்வது, சுமூகமாக பிரச்சனையை சரி செய்வது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி மற்றும் புண்ணியமும் கிடைக்கும். இந்த மகரம் வீடு தன் ரத்தத்தை புழிந்து வேலை வாங்கும். தொழிலை விருத்தி செய்ய இந்த அந்த வேதனையை தாங்கித்தான் ஆக வேண்டும். ஆறாம் பாவம் கடைசி சொட்டு சக்தி இருக்கும் வரை வேலை வாங்கும். அந்த வேலையை உழைப்பை கொடுத்தால் இதுவே இவர் பிறப்பின் லட்சியம். கும்பம் வீடு ஏழாம் பாவம். திருமணம் என்ற அத்தியாயத்தை தொடும்போது கும்பம் இயக்கம் ஆரம்பமாகும். இதன் மூலம் பெரிய அமைப்பு, நட்பு வட்டாரம், தங்கள் வாழ்நாளில் இதுபோல் கண்டிராத தொடர்புகள் கிடைக்கும். இதுவரை பார்க்காத உலகம், ஞானம், புதிய பரிமாணம், புதிய அனுபவம் கிடைக்கும். கணவன் மனைவி மூலம் கிடைக்கக்கூடிய தொடர்புகள், நட்பு உறவு மூலம் சுயவிருப்பம், சந்தோஷம், இச்சை நிறைவேற்றி கொள்ள முடியும். திருமணம் ஆகாதவர்களுக்கு எப்பொழுது வெளி உலக தொடர்புகளோடு இருக்கிறார்களோ இந்த கும்பம் இயக்கம் ஆரம்பித்துவிடும். நிறைய மனிதர்களிடம் பேசுவது, பழகுவது, வெளி உலக தொடர்பு ஏற்படும் போது கும்பம் இயக்கம் ஆரம்பமாகும். குறிப்பாக தொழில் விஷயத்தில் ஞானம் திருமணத்துக்கு பின் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். நட்பு வட்டம் மாற்றமடையும். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால் கிடைக்கும் ஆதாயம் எண்ணிலடங்காத ஆதாயம் கிடைக்கும். புதைந்து புதைத்து வைக்கப்பட்ட பல அரிய பொக்கிஷம் அறிந்து கொள்வது ஏழாம் பாவம் கும்பம் இயக்கம். இந்த ஏழாம் பாவ காரகத்தில் உள்ளவர்கள் செவ்வாய் கர்மா கலந்து இருக்கும். ஏழாம் பாவ குடும்பத்தில் ஒருவர் அரசு வேலையில் இருப்பார்கள். தாமத திருமணம், இளம் விதவை, வா வாழ்வை இழந்தவர்கள் இந்த செவ்வாய் தாக்கம் இருக்கும். மீனம் வீடு எட்டாம் பாவம். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் பாவம் விரயம், அயன சயன போகம், மருத்துவ செலவுகள், மருத்துவமனையை குறிக்கக்கூடிய இடம், வெளிநாட்டு வெளிநாட்டு வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம், வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள், உத்தியோகம் தொழில் செய்ய வேண்டும் என விரும்புபவர்கள், அது சார்ந்த ஞானம், அறிவு, விழிப்புணர்வு முதலியவைகளை மீனம் பாவம் மூலம் கிடைக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை, வர்த்தகம், பயணம், உத்தியோகம் இது சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ளலாம். அதேபோல் மருத்துவம், மருத்துவமனை, மருத்துவ செலவுகள், மருந்து கடைகள், மாத்திரைகள், வெவ்வேறு விதமான மருந்துகள், மருத்துவர்கள், மருத்துவமனைகள், மருத்துவ உலகம் சார்ந்த தகவல் களஞ்சியம், அதை சார்ந்த நட்பு உறவு தகவல் தொடர்புகள், மனித சங்கிலிகள், இதை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் கவனமாக நுணுக்கமாக கையாள்வது நமது செலவுகளை குறைத்து கொள்வதோடு மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்தி கொள்ள முடியும். வெளிநாட்டு பிரவேசம், வாழ்க்கை, உத்தியோகம், நமக்கும் வெளி உலகத்துக்கும் உள்ள தொடர்பு, மருத்துவ உலகம் சார்ந்த தொடர்பு, அது சார்ந்த தகவல்கள், அது சார்ந்த மனிதர்கள், துறைகள், அதை பற்றிய ஞானம், இந்த இரண்டு விஷயத்தையும் கொடுக்கும் இடம் மீனம். செலவுகள் செலவுகளை குறிக்கக்கூடிய பாவம், சுய சுப விரயத்தை சொல்லக்கூடிய பாவம், அயன சயன போகம், இரவு நேர வாழ்க்கை சொல்லக்கூடிய பாவம் மீனம். மீனம் மூலம் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்தை அடைவதற்கு அந்த பாவத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய நட்பு, உறவு, காரகத்துவம் நாம் பயன்படுத்தி கொண்டால் நன்மை. தாயின் இரண்டாவது இளைய சகோதரர் அல்லது இரண்டாவது இளைய சகோதரி, இதை சொல்லக்கூடிய பாவம் எட்டாம் பாவம். பாவத்துக்கு பாவம் காரகத்துவம் எடுக்க வேண்டும். எட்டாம் பாவ காரகத்தை காரகத்துவத்தை நேர்மையாக ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி கொண்டால் மருத்துவம், மருத்துவ உலகம், மருத்துவ செலவுகள், மருத்துவமனை, மருத்துவர்கள் பற்றிய விழிப்புணர்வு, ஞானம், தகவல் களஞ்சியம் முதலிய விஷயங்களை அடைய முடியும். அது மட்டும் இல்லாது வெளிநாடு சம்பந்தப்பட்ட அலுவலக வியாபாரம், கல்வியாக இருந்தாலும் சரி, எதற்காக வெளிநாடு செல்வதாக இருந்தாலும் சரி, அது சம்பந்தப்பட்ட தகவல்களையும் விழிப்புணர்வுகளையும் எட்டாம் பாவ உறவு நட்பு காரகத்துவத்தை பயன்படுத்துவதன் மூலம் அடைய முடியும். மீனம் சூரியன் கர்ம பதிவு கொண்ட வீடு. எட்டாம் பாவம் மரபணு, சூரியன் சாபம் இருக்கும், சூரியன் கர்மா நட்சத்திரங்கள் கலந்து இருக்கும். ரிஷபம் வீடு பத்தாம் பாவம். தொழில் கருமம் ஸ்தானம், ஈமக்கிரியை செய்வது, ஆதரவு இல்லாமல் இறந்தவர்கள், வாரிசு இல்லாமல் இறந்து போனவர்கள், இந்த மாதிரி இறந்தவர்களுக்கு ஈமக்கிரியை இறுதி சடங்குகள் செய்வதால் நூறு பெர்சன்ட் புண்ணியம் பலம் பெறும். இதை செய்ய பக்குவமா பக்குவமாக மனசு வேண்டும். தங்கள் ரத்தம் சம்பந்தம் இல்லாதவர்களுக்கு இறந்து போனால் இறுதி சடங்கு நடத்துவது புண்ணியம். நண்பர்கள் குடும்பத்தில் இறந்த வீட்டில் போய் உதவி செய்வது, தெரியாத நபர்களுக்கு கொல்லி போட வாய்ப்பு கிடைத்தால் தவற விடாதீர்கள். அதுதான் உங்கள் புண்ணிய பலம். பகவானே உங்கள் கண்முன் வந்து புண்ணியத்தை கொடுக்கத்தான் இந்த நிலை வரும். இது மிகப்பெரிய வாய்ப்பு. இறந்த வீட்டில் அடக்கம் செய்ய பணம் மற்ற உதவி செய்வது நன்மை. நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஈமக்கிரியை செய்ய எந்த உதவி செய்தாலும் உங்களுக்கு புண்ணியம் கூடும், தனப்பிராப்தம் கிடைக்கும். கர்மம் செய்ய வாய்ப்பு வரும்போது கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். தொழில் மூலமாக யாருக்காவது உதவி செய்வது புண்ணியம். மாமியாருக்கு உதவி, எப்படிப்பட்ட உதவி செய்தாலும் புண்ணியம். புண்ணியம் என்பது சுயநலம்தான். ஆனால் நமக்கும் நமது பின் வரக்கூடிய தலைமுறைக்கும் சேர்த்து நன்மை செய்வது புண்ணியம். அதனால் இதை செய்யலாம்.
மிதுனம் வீடு பதினோராம் பாவம். பதினோராம் பாவம் நண்பர்கள் வட்டாரம், இச்சை நிறைவு, சமூக வட்டாரம், மூத்த சகோதரர், சித்தப்பா தொழில் மூலம் லாபம், ஆசை நிறைவேறும் பாவம். இரண்டாவது திருமணம் மிதுனம். ரகசியத்தை மறைக்க முடியாத பாவம். பதினோராம் வீடு சம்பந்தப்பட்ட தேவையற்ற விஷயத்தை வெளியில் பேசவே கூடாது. பேசினால் பெரிய சர்ச்சைகளில் இன்னல்களில் போய் முடியும். பொதுவான நண்பர்களிடம் பேசும் உரையாடலை வெளியில் பேசக்கூடாது. தனக்கும் சித்தப்பாவுக்கும் இருக்கும் உரையாடல்களை வெளியில் பேசக்கூடாது. சமூக வலைத்தள விஷயம் இதுவும் பதினோராம் பாவம். இதில் பகிரக்கூடிய விஷயம் தொழில் ஏற்படும் லாபம் வெளியில் பேசக்கூடாது. தனிப்பட்ட முறையில் தன் சுகம் சார்ந்த விஷயம் வெளியில் சொல்லக்கூடாது. போதை, அசைவம், பிற இச்சை இதை சார்ந்த விஷயங்கள் வெளியில் பேசக்கூடாது. கடகம் வீடு பனிரெண்டாம் பாவம். கடகம் நிலையில்லாத பாவம், நிலையற்ற பாவம். அது கிடைக்கும்போது தவறவிட்டால் பிறகு கிடைக்காத நிலை. அயன சயன போகம், நிம்மதி, படுக்கை சுகம் பன்னெண்டாம் வீடு. இவர்கள் எதிர்பார்க்கும் போது அது அமையாது. அது அமையும் போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் சம்பந்தம் காரணமாக மருத்துவம் பார்ப்பது, நல்ல மருத்துவர் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முதுகுக்கு பின்னால் இருப்பது போல் கண்ணாடியில்தான் பார்க்க முடியும். பின் கண்ணுக்கு புலப்படாத விஷயங்கள், அமானுஷ்யம், புலன் விசாரணை செய்யக்கூடிய ஆற்றல், தொழில்நுட்ப குற்றங்கள், அந்த குற்றத்தை தேடி கண்டுபிடி கண்டுபிடிப்பது இதில் எந்த அளவுக்கு கற்றுக்கொள்கிறார்களோ நிபுணத்துவம் அடைவார்கள். மருத்துவ கலைகள், ஞானம், சிந்தனை, படிப்பு இவர்கள் கற்று வைத்தார்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். புகழ் அடைவது இது சார்ந்து படிப்பு, திறமை வளர்த்து கொண்டால் மிகப்பெரிய வெற்றி காண்பார்கள். இதுவே சிம்ம லக்ன பாவ பலன்களின் தன்மைகள் ஆகும். நன்றி, வணக்கம்.